பேர் வந்து ரஞ்சிதா. நான் வந்து பேங்க் காலனி அன்பு நகர்லேருந்து வரேன். நான் வந்து பார்த்தீங்கன்னா கலைஞர் காப்பீடு திட்டத்துக்காகவும் எழுதி கொடுக்கலான்னு வந்திருக்கேன். என்னால் வந்து ரொம்ப தூரம் வந்து நிறையா பேர் வந்து நிறையா இடத்துல போய் போய் அலைஞ்சு எழுதி கொடுக்குறாங்க. இது என்னால் முடியாது. அதுக்கு பரவாயில்ல, இந்த முகாம் போட்டது வந்து நிறையா பேர்த்துக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஏன்னா நிறையா பேர் வயசானவங்களாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிரமப்பட்டு தான் எழுதி கொடுக்குறாங்க. ஆனால் வந்து சில நாள் போக முடியாது, அவங்கள கூட்டிகிட்டு போகவோ இல்லை போக்குவரத்து அமைச்சு கொடுக்கவோ முடியாது. ஆனால் இது வந்து இந்த முகாம் மூலமாக நிறையா பேர் வந்து பயனடைவாங்க. ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா நிறையா குழந்தைங்கள வச்சுக்கிட்டு நிறைய வயசானவங்களும் தான் மெயினாக வந்திருக்காங்க. அது இங்கே பார்க்கும்போதே உங்களுக்கே தெரியும்.
கரூர் மாவட்டம் வாங்கல்லேருந்து பேசுகிறேங்க. எங்கள் ஊரில் உங்களுடன் ஸ்டாலின் சொல்லிட்டு ஒரு முதல்வர் திட்டம் போட்டிருக்காங்க. அது மூலிமா நிறையா மக்கள் பயன்படுறாங்க. இங்கே எல்லா வசதியும் எங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குது. நான் வந்து மகளிர் உரிமை தொகைக்காக அப்ளை பண்ண வந்திருக்கோம். இதுக்கு முதல்ல நிறைய பக்கம் போய் அப்ளை பண்ணியிருக்கோம், எதுவுமே ஸ்டெப் எடுக்கல. ஆனால் இங்கே முதல்வரை நம்பி வந்திருக்கோம். கண்டிப்பாக கை கொடுப்பாருன்னு நினச்சி வந்திருக்கோம். இந்த முகாமை ஏற்படுத்தி கொடுத்த முதல்வர் ஸ்டாலினுக்கும் செந்தில் பாலாஜி அவர்களுக்கும் மிக்க நன்றி.
என் பேர் வந்து செண்பகம். நான் வந்து கரூரில் 15 வருஷம் ஆகுது வந்து. சொந்த ஊர் வந்து திருவாரூர். இப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தில் வந்து இங்கே முகாம் போட்டனால எங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது. நான் வந்து வீட்டு மனைக்காண்டி கொடுக்க வந்திருக்கிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே நல்லா ரெஸ்பான்சிபிள் கொடுக்குறாங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை. உடனடியாக எல்லா வேலையுமே நடக்குது. உங்களுடைய ஸ்டாலின் திட்டம் எல்லாருக்கும் வந்து உறுதுணையாக இருக்குது. ஸ்கூல் பசங்களுக்கு ஸ்காலர்ஷிப்பும் சரி, அவரோட அறக்கட்டளையிலேருந்து நிறைய எல்லாருக்குமே வந்துட்டு எக்ஸாமுக்கு எல்லாருக்குமே வந்து ஃப்ரீயாக பண்ணுறாங்க. இதனால நான் கரூர் மக்கள் சார்பாகவும் என் சார்பாகவும் நான் வந்து ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். பஸ்ஸில் பார்த்தீங்கன்னா எல்லா பிள்ளைங்களும் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து சந்தோஷமாக போகுது. முன்னாடியெல்லாம் பஸ்ஸில் போகிறதுனா ரொம்ப ரேரு. இப்போ மாற்றுத்திறனாளி தனி இடம், லேடிஸ்க்கு ஜென்ஸ்க்கு எல்லாருக்குமே தனித்தனியாக இருக்கிறதுனால மக்கள் ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கிறாங்க. செந்தில் பாலாஜி சார் பார்த்தீங்கன்னா கரூரை பற்றி நான் சொல்கிறது இல்லை, எல்லாருமே வந்து நல்லா தான் செஞ்சிட்டு இருக்காங்க. முகாம் ஏற்படுத்தி கொடுத்த சார் சிஎம் சாருக்கும் செந்தில் பாலாஜி சாருக்கும் நான் ரொம்ப thanks இது பண்ணேன்.